எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்தியா ஒரு மிகப்பெரிய சாதனை செஞ்சிருக்கு. எப்பவும் வந்து இந்தியா வந்து புதிய புதிய சாதனையே செய்யுமா செய்யாதான்னு பல பேர் ஆச்சரியமா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா 100 கோடி 140 கோடி மக்கள் தொகையை கொண்ட இந்தியா வந்து எந்த ஒரு பெரிய சாதனையையும் பின்னாடி இருந்து வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா வல்லரசு நாடுகள் பணம் நிறைய வச்சிருக்காங்க, அவங்க எதையும் வந்து துணிச்சலா செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. இன்னைக்கு இந்தியா வந்து செம்மையா isro வந்து செம்மையா ஒரு சாதனை செஞ்சிருக்கு. isro என்ன அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, உலக நாடுகள் வந்து பெரிய பெரிய செயற்கைக்கோளா வச்சிருக்கோம். அந்த செயற்கைக்கோள்களை வந்து அவங்க டாக்கிங் அண்ட் அன்டாக்கிங் பண்றதுக்கு கொஞ்சம் சுலபமான விஷயமா இருக்கும். ஆனா இந்தியா ஸ்பா 1 ஸ்பா 2ங்கிற செயற்கைக்கோளை வந்து விண்வெளிக்கு அனுப்பிச்சாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மிக கொஞ்சம் ஸ்மாலஸ்ட் செயற்கைக்கோள்னு சொல்லலாம். அந்த இரண்டு செயற்கைக்கோள்களும் பல மிஷன்கள் செய்யப்பட்டது. அதுல வந்து சில விதைகள், காராமணி விதைகளை வச்சு அனுப்புனாங்க. அந்த விதைகளும் வந்து விண்வெளியில முளைவிட்டிருக்கு. இந்த மாதிரி அதுல சின்ன சின்ன செயல்கள், பல செயல் திட்டங்கள் அதுல வந்து வச்சிருந்தாங்க. அதே மாதிரி அதுல வந்து PSLV சில லாஸ்ட் ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜில் இருக்கிற ஒரு இது வந்து தனியாக சுத்திக்கிட்டு இருக்கும் ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ்லையும் வந்து பல சின்ன சின்ன டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து செட் பண்ணி அதையும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. isro வந்து இந்த முறை எல்லா பொருட்களையும் சரியாக உபயோகிச்சிருக்காங்க. அதாவது விண்வெளியில் கொண்டு போய் ரெண்டு செயற்கைக்கோளை கொண்டு போய் டாக்கிங் அண்ட் அன்டாக்கிங் இன்னைக்கு பண்ண முடியுமா அப்படின்னு பல நாட்களாக வந்து நெருங்கி வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு தை திருநாளில் மக்கள் எல்லாரும் பொங்கலை கொண்டாடணும்னு மக்களுக்கு ஒரு இனிய செய்தியாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், டாக்கிங் பண்ணியிருக்காங்க. டார்கெட் சேசர் ரெண்டும் வந்து டாக்கிங் ஆயிடுச்சு அண்ட் அன்டாக்கிங் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் வந்து அதில் வந்து உள்ள வந்து பவர் டிரான்ஸ்மிஷன் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு பண்ணியிருக்காங்க. இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய உலகத்துல வந்து 3 நாடுகள் மட்டுமே இதை பண்ணி இது நாலாவதாக இந்தியா வந்து இதை வந்து பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அடுத்தது இந்தியா அப்படிங்கிற மாதிரி வந்து உலகத்தில் வந்து ஒரு இதாக போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி இந்தியா வந்து பொருளாதாரத்தில் நல்ல வல்லரசாக வந்து ட்ரில்லியன் ட்ரில்லியனாக வந்து போய்கிட்டு இருக்கு. பல உலக நாடுகள் தன்னோட நிதியை வந்து இந்திய பங்கு சந்தையில முதலீடு பண்றாங்க. இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள்ல இந்தியா வந்து இன்னும் முன்னேற வேண்டிய விஷயங்கள் பல இருந்தாலும் இன்னைக்கு நிகழ்த்தப்பட்ட இந்த சாதனையை கொண்டாடுவோம். தொடர்ந்து பல சாதனைகளை செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது நம்ம நாடும் ஒரு வல்லரசு நாடாக வந்து மாறும். மேலும் வந்து இந்தியா வந்து ஐநா சபையில புள்ளியியல் தரவுகள் வந்து பரிமாறிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்தியாவுக்கு வந்து அனுமதி கிடைச்சிருக்கு. அது என்ன தரவுகள் அப்படி பெருந்தரவுகளை வந்து புள்ளியியல் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயங்கள் வந்து ஐநா சபை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இது நாள் வரைக்கும் அந்த இது வந்து கிடைக்கல, இப்போ வந்து அது கிடைச்சிருக்கு. அதன் மூலமாக இந்தியா வந்து பேரிடர் மேலாண்மை மற்றும் பல விஷயங்கள் இந்தியாவுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னன்னு சொன்னால் வணிகம் ரீதியான அந்த புள்ளியியல் வந்து கிடைக்கும் போது இந்தியாவுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். எதை வாங்கலாம், எதை விற்கலாம், இந்த மாதிரி பல தரவுகள் வந்து அதுக்குள்ளே இருக்கும். அதை பேஸ் பண்ணி பல நாடுகள் வந்து அதை பேஸ் பண்ணி தான் வந்து தன்னோட நாட்டை வந்து மேல் நோக்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது எந்த ஒரு இது வந்து ஹையஸ்ட் ப்ரியாரிட்டியில் இருக்குது அப்படிங்கிறது வந்து அந்த புள்ளியியல் தரவுகள் மூலமாக நம்மளுக்கு தெரிய வரும். அப்படி நமக்கு தெரிய வரும்போது அதை நம்ம நாட்டு வியாபாரிகள் அதை வந்து உபயோகப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்படி உபயோகப்படுத்தும் போது நாடு முன்னேறும். நாடு முன்னேறினா மக்களுக்கான செல்வங்கள் வந்து போதுமான அளவு கிடைக்கும். Thank you friends. இன்னைக்கு இந்தியா செஞ்ச இந்த சாதனையை என்னன்னைக்கும் மறக்காம நினைவில் வச்சுக்கோங்க. அந்த நினைவுகள் நமக்கு பல வெற்றிகளை தரட்டும் பாராட்டிக்கிறோம். மேற்கொண்டு இந்தியா வந்து ககன்யான் திட்டம் இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை வந்து போட்டு வச்சிருக்காங்க. இனி வரப்போகிற விஷயங்கள், வரப்போகிற ஆண்டுகள் இந்தியாவுடைய சக்ஸஸ்ஃபுல் ஆண்டுகளாக வந்து இருக்கும். ஏன்னா இன்னைக்கு உலக நாடுகள் அனைத்தும் மிகப்பெரிய வல்லரசுகள் எல்லாம் இன்னைக்கு போரில் சிக்கிக்கிட்டு வளர்ச்சி பாதையில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்காங்க. இன்னைக்கு இந்தியா இதை யூஸ் பண்ணி பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை சிறந்த முறையில் செஞ்சுட்டு வராங்க. Investment low and success is big அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவினுடைய 3 நீர்மூழ்கி 3 கப்பல்கள் வந்து இப்போ சமீபத்தில் பிரதமர் modi வந்து நாட்டுக்கு அர்ப்பணிச்சாரு. இராணுவம் மற்றும் விஞ்ஞான ரீதியாக இந்தியா வந்து இந்திய இளைஞர்கள் இளைஞிகள் வந்து புதுசாக உருவாகி பெருஞ்சாதனையை செஞ்சுட்டு வர்றாங்க. இது வந்து மிகவும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த தை திருநாளில் மக்கள் வந்து ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் அடக்குறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருந்தாலும் மக்கள் எப்பவும் வந்து வெற்றி தோல்வி இதை நோக்கியே ஓடிக்கிட்டு இருக்காரு. பி கான்சியஸ், எது சிறந்ததோ அதை செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் செய்ய வேண்டும் அப்படிங்கிற சொல்லி சேனலை இன்னைக்கு thanks for வாட்சிங், பாய். மேலும் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.